ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஷீரடியிலிருந்து சாய் சத்சரிதம் பதினைந்தாவது நாளில் இன்னைக்கு நம்ம பதினைந்தாவது அத்தியாயம் வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஆறாவது அத்தியாயத்தில் வந்து பார்த்துருந்தோம். ஷீரடியில் ராமநவமி திருவிழா நடக்கும்போது அந்த ஹரிதாஸ் கிடைக்காம எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னா, அதாவது இறைவனோட நாமத்தை வந்து பாடுறவங்க, அதாவது விஷ்ணுவோட நாமத்தெல்லாம் பாடுறவங்க, கீர்த்தனைகள் பாடுவாங்க, இவங்க தான் வந்து ஹரிதாஸ்ன்னு வந்து சொல்லுவாங்க. அந்த ஹரிதாஸ் கிடைக்காம வந்து அந்த நிகழ்ச்சிகள்லாம் நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறமா தான் பாபா என்ன பண்ணார், முழு பொறுப்பையும், இந்த கீர்த்தனைகள் பாடும் முழு பொறுப்பையும் தாஸ்கனு அவர்கள்ட்ட வந்து ஒப்படைச்சாங்க. அதுக்கப்புறம் தாஸ்கனு தான் ஷீரடியில் நடக்கிற ராமநவமி மாதிரியான முக்கியமான திருவிழாக்கு அவர் தான் ஹரிதாஸாக இருந்தார். அதாவது இறைவனோட கீர்த்தனைகள் பாடி பஜன் பண்ணுறவர் அவர் தான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து ஷீரடிக்கு வராரு. யார்? தாஸ்கனு அவர்கள் வராரு. அங்கே வந்து ஒரு விமர்சையான ஒரு திருவிழா நடக்க போது, அப்போ அங்கே வந்து கீர்த்தனைகள் பாடணும். பொதுவாக இந்த கீர்த்தனை பாடல்கள் பாடகர்கள், அதாவது இந்த ஹரிதாஸ்லாம் எப்படி வந்து உடை அணிந்திருப்பாங்கன்னா, நல்லா அழகாக வந்து உடை அணிந்திருப்பாங்க. புது புது மாப்பிள்ளை மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. தலையில் வந்து பர் டர்பன் வந்து அணிந்திருப்பாங்க. நல்லா பூ வேலைப்பாடுகளாலான நல்லா அழகான ஒரு டர்பன், கிட்டத்தட்ட ஒரு பட்டு துணின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அங்க வஸ்திரம் போட்டிருப்பாங்க. நல்லா வந்து அழகான ட்ரெஸ் வந்து போட்டிருப்பாங்க. பார்த்தா தனியாக தெரிவாங்க. இதே மாதிரி வந்திருக்காரு அவரும் அந்த கீர்த்தனைகள் பாடுவதற்கு. சரி, பாடுறதுக்கு முன்னாடி பாபா கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கலான்னு போகிறாரு. பாபா கிட்ட ஆசீர்வாதம் அவங்க போனோடனே பாபா அவரை பார்த்து கேட்குறாரு, நல்லா இருக்கு மாப்பிள்ள. அதை பாபா சொல்கிறாரு பாருங்க, தாஸ்கனுவை பார்த்து அவர் போட்டிருக்க ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு, நல்லா இருக்கு மாப்பிள்ள, இவ்வளவு அழகாக உடையணிந்து நீ எங்கே போயிட்டுருக்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறார், தாஸ்கனு சொல்கிறாரு, நான் கீர்த்தனை பாடுவதற்கு வந்து போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த அலங்கார பொருட்கள் எல்லாம் எதற்கு? இந்த கோட்டு, அங்கவஸ்திரம், குல்லாய், அதாவது டர்பன், இதெல்லாம் எதுக்கு? எல்லாத்தையும் உடனே கிளட்டி என் முன்னாடி வச்சிரு அப்படின்னு சொல்கிறாரு. தாஸ்கனு மறு பேச்சு பேசாமல் அவர் போட்டிருக்க அந்த முக்கியமான துணிகள் எல்லாத்தையும் கழட்டி அதை கீழ் கீழே மட்டும் அதை வேஷ்டி மட்டும் கட்டிட்டு மற்ற எல்லாத்தையும் கழட்டி பாபாவோட பாதத்தில் வந்து வச்சிடறாரு. இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது இறைவனோட பாடல்களை பாடும்போதும் கீர்த்தனைகள் பாடும்போதும் நம்ம வந்து ரொம்ப அடக்கமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு இது. அது மட்டும் இல்லாமல் இறைவனோட நாமத்தையும் கீர்த்தனைகளையும் எப்போதும் இருபத்தி நான்கு மணி நேரம் பாடிக்கிட்டே இருந்தார் பாருங்களேன். அந்த நாரதர் கூட மேல் சட்டை வந்து அணிய மாட்டாராம். கீழே மட்டும்தான், அதாவது வேஷ்டி மட்டும்தான் கட்டியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் கையில் வந்து வீணையை தூக்கிக்கிட்டு அலைந்து திரிந்து எல்லா பக்கமும் மூன்று உலகங்களிலும் இறைவனோட புகழை வந்து பாடிக்கிட்டே இருப்பாராம். அப்படிப்பட்ட நாரதரே வந்து இப்படி தான் ட்ரெஸ் பண்ணியிருந்தார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது சோல்கரின் சர்க்கரை இல்லாத தேநீர். பூனே, அகமத் நகர் ஜில்லாக்களில் பாபா அறிந்து கொள்ளப்பட்டார்.
ஆனால் நானா சாஹேப் சாந்தோர்கர் தனது சொந்த தனிப்பட்ட முறையிலான உரையாடல்களாலும் தாஸ்கனு தனது மிக உயர்வான கீர்த்தனைகளாலும் கொங்கணத்தில், அதாவது பம்பாய் ராஜஸ்தானியில் பாபாவின் புகழை பரப்பினார்கள். உண்மையில் தாஸ்கனுதாம் தாஸ்கனுதான் அவரை கடவுள் ஆசீர்வதிப்பாராக தமது அழகிய ஒப்புமையற்ற கீர்த்தனைகளால் அங்கிருந்த ஏராளமான மக்களை பாபாவினால் பயனுறும்படி செய்தார். அதாவது பாபாவினால் நிறைய பேருக்கு வந்து பலன் வந்து கிடைச்சிருக்கு. யாராலன்னா தாஸ்கனுவால். அவர் தான் இந்த பம்பாயை சுற்றி விழ, அதாவது மகாராஷ்டிரா முழுவதும் அலைந்து திரிந்து கீர்த்தனைகள் எல்லாம் பாடி பாபாவோட புகழை வந்து பரப்புவதற்கு மிக முக்கியமான பங்காற்றியவர் யாருன்னா தாஸ்கனு அவர்கள். கீர்த்தனைகளை கேட்க வந்த மக்கள் வெவ்வேறு சுவையுள்ளவர்களாய் இருப்ப இருப்பர். ஒரு கீர்த்தனை கேட்க வராங்கன்னா அவங்க வந்து வெவ்வேறு சுவையுள்ளவங்களாக இருந்திருப்பாங்க. ஒவ்வொரு விஷயம் வந்து ஒவ்வொருத்தங்களுக்கு பிடிக்கும். சிலர் ஹரிதாஸின் அறிவு ஆழத்தை அல்லது புலமையை விரும்புவர். சிலர் அவரது அபிநயங்களையும், சிலர் அவரது பாடலையும், சிலர் அவரது விகட நகைச்சுவைகளையும், சிலர் அவரது துவக்க வேதாந்த வியாக்கியானங்களையும், மற்றும் சிலர் அவரது முக்கிய கதைகளையுமாக பலர் பலவிதமாக ஆர்வம் கொண்டு இருப்பர். அவர்களுள் மிக சிலரே கீர்த்தனைகளை கேட்பதன் வாயிலாக ஞானிகளிடத்தோ கடவுளிடத்தோ நம்பிக்கையும் பக்தியும் பெறுகிறார்கள். ஆயினும் தாஸ்கனுவின் கீர்த்தனைகளை கேட்கும் அவையோர்களது மனங்களின் விளைவு மின்சாரமாகும். அது அங்கனமே இருந்தது. கீழ்கண்ட ஒரு நிகழ்ச்சியை இங்கு தருகிறோம். தாஸ்கனு ஒருமுறை தானேவில் கௌபினேஸ்வர் கோவிலில் சாய்பாபாவின் புகழை பாடி கீர்த்தனை செய்து வந்தார். அவர் கீர்த்தனைகள் பாடும்போது அந்த கீர்த்தனைகளை கேட்டுட்டு இருந்த ஒருத்தர் தான் சோல்கர் என்பவர். அவர் வந்து சிவில் கோர்ட்டில் ஒரு தற்காலிக ஊழியராக வேலை பார்த்து வந்த ஏழை ஆவார். மிகவும் கவனத்துடன் தாஸ்கனுவின் கீர்த்தனையை அவர் கேட்டு பெரிதும் உருகி போனார். அவர் அங்கேயே அப்போதே மனதினால் பாபாவுக்கு வணக்கம் செலுத்தி விரதம் எடுத்துக்கொண்டு பின்வருமாறு கூறினார். பாபா, நான் என் குடும்பத்தை காப்பாற்ற இயலாத ஒரு ஏழை. தங்களது அருளால் நான் இலாக்காவிற்குரிய தேர்வில் வெற்றி பெற்று நிரந்தர உத்தியோகம் பெற்றால் ஷீரடிக்கு சென்று தங்கள் பாதங்களில் வீழ்ந்து தங்கள் நாமத்தினால் விநியோகிப்பேன் அப்படின்னு பாபா கிட்ட மனசால அங்கேயே வந்து பிரார்த்தனை பண்ணிக்க. ஷீரடிக்கெல்லாம் போகல, பாபாவோட பாட்டை கேட்டுக்கிட்டே அவர் என்ன பண்றாரு, உருகி போய், பாபா நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என் குடும்பத்தை என்னால் பார்த்துக்க முடியல, தற்காலிக வேலையில தான் இருக்கேன், இப்போ நான் வந்து நுழைவு தேர்வு எழுத போகிறேன், அந்த தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் ஏற்று எடுத்து நான் வந்து தேர்ச்சி அடைந்து நிரந்தர வேலை கிடைக்கணும். அப்படி கிடைச்சிச்சுன்னா நான் ஷீரடிக்கு வந்து உங்களை நேரில் சந்திக்கிறதோட மட்டும் இல்லாமல் உங்களோட நாமத்தை சொல்லி நான் எல்லாருக்கும் கற்கண்டு பிரசாதம் வந்து கொடுப்பேன் அப்படின்னு வேண்டுதல் வைக்கிறாரு.
அவர் ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டவர். அவர் வேண்டாரு, வேண்டுன உடனே அதே மாதிரி அவர் பரீட்சையில் அடுத்த பரீட்சையிலேயே அவர் பாஸ் ஆகி தேர்ச்சி அடைந்து அவர் நினச்ச மாதிரி வேலையும் கிடச்சிருச்சு. இப்போ ஷீரடிக்கு போகணும். ஷீரடிக்கு போகணும்னா பயண செலவுக்கு பணம் வேணும். அவர் ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம், இப்போ தான் வேலைக்கு சேர்ந்துருக்காரு. இன்னும் நிலைமையெல்லாம் சரியாகலை. ஏன்னா ஏற்கனவே நிறைய கடன்லாம் வாங்கியிருப்பாங்களே. அப்போ இன்னும் குடும்பம் கஷ்டத்தில் தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போனால் தான் நல்ல நிலைமைக்கு வருவாங்க. ஆனால் ஷீரடிக்கு போய் ஆகணும். ஏன்னா வேண்டுதல் வச்சாச்சு, வேண்டுதல் நிறைவேறிடுச்சு. அப்போ அந்த காணிக்கையை வந்து கொடுத்தாகணும். ஷீரடிக்கு போயே ஆகணும். ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ தான் ஒரு முடிவு எடுக்கிறாரு. முடிஞ்ச வரைக்கும் அவரோட செலவுகள் எல்லாத்தையும் சுருக்கிறாரு. சுருக்கி சீரடிக்கு போவதற்காக பணத்தெல்லாம் சேமிக்க ஆரம்பிக்கிறாரு. அதற்காக அவர் என்னென்ன பண்றாரு அப்படின்னா, தனது உணவிலும் தேநீரிலும் சர்க்கரை உபயோகிப்பது இல்லை என முடிவு செய்து தேநீரை சர்க்கரை இன்றியோ அருந்த தொடங்கினார். அதாவது டீ காஃபி இதெல்லாம் குடிக்கும்போது உணவு டீ காஃபி இது எல்லாத்துலேயும் சாப்பாடுல எல்லாத்துலேயும் சர்க்கரையே போடாமல் சாப்பிட்றாரு. ஒரு டீ காஃபி குடிச்சா கூட சர்க்கரை இல்லாமல் குடிக்கிறாரு. எதுக்காகனா வேண்டுதலை நிறைவேற்றணும், சீரடிக்கு போகணும், பாபா கிட்ட போயிட்டு காணிக்கையை கொடுக்கணும், கற்கண்டு பிரசாதம் எல்லாத்துக்கும் விநியோகிக்கணும். அதுக்கு கூட முக்கியம் சீரடிக்கு போகிறதுக்கு பணம் வேணும். பாருங்க அப்போ எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாரு. டீ காஃபி சாப்பாட்டில் இருக்க சர்க்கரையை கூட கம்மி பண்ணி பணத்தை சேர்த்து வைக்கிறேன்னா எவ்வளோ கஷ்டமான ஒரு குடும்பமாக இருந்திருப்பார்ல. அவர் எல்லாத்தையும் அதே மாதிரி ரொம்ப சிக்கனமாக இருந்து சேர்த்து வைத்து ஒரு வழியாக பணத்தெல்லாம் சேகரித்து ஷீரடிக்கும் போகிறாரு. பாபாவோட தரிசனத்தையும் பா அடைகிறாரு. பாபா கிட்ட ஆசீர்வாதமும் வாங்குறாரு. அவர் பாதங்களில் வீழ்ந்தார். பாபாவோட பாதங்களை தொட்டு வணங்குறாரு, ஆசீர்வாதம் பெறுறாரு, நமஸ்காரம் அடி சாஷ்டாங்கமா விழுந்துட்டாரு. கீழே விழுந்து ஒரு தேங்காயை வந்து அர்ப்பணிக்கிறாரு தனது விரதப்படி. அதாவது அவரோட வேண்டுதல் காணிக்கைப்படி, அவர் காணிக்கை செலுத்துறேன்னு வேண்டிக்கிட்டாருல, அதான் விரதம். அந்த விரதப்படி அவர் என்ன பண்றாரு, கற்கண்டு பிரசாதத்தையும் பாபாவோட பேரை சொல்லிக்கிட்டே என்ன பண்றாரு, விநியோகம் பண்றாரு. பாபாவிடம் அவரது தரிசனத்தால் தான் மிகவும் மகிழ்ச்சியுற்றதாகவும் அன்றைய தினத்தில் அவரது ஆசைகள் பூர்த்தியாயின என்றும் கூறினார். தன்னுடைய விருந்து உபசரிப்பாளராகிய பிரபு சாஹேப் ஜோக்குடன் சோல்கர் மசூதியில் இருந்தார். விருந்து உபசரிப்பாளரும் விருந்தினருமாகிய இருவரும் எழுந்து மசூதியை விட்டு புறப்பட போன போது பாபா ஜோகியிடம் பின் வருமாறு கூறினார். அவருக்கு அதாவது இப்ப சீரடிக்கு வந்து கல்கண்டு பிரசாதம்லாம் கொடுத்தாருல, சோல்கருக்கு சொல்றாரு. அதாவது அங்க இருக்க விருந்த விருந்து உபசரிக்கிறவர் ஜோகிட, ஜோகு தான் வந்து எல்லாத்தையும் வந்து விருது உபசரிப்பு நிகழ்ச்சிகள்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அந்த ஜோகிட்ட வந்து சொல்றாரு, இங்க வந்திருக்காருல சோல்கர், அவருக்கு வந்து சர்க்கரை நிறை முழுமையுமாய் கரைக்கப்பட்ட தேநீரை கொடுப்பீர். பாபா சொல்றாரு, சர்க்கரையை முழுமையா போட்டு நல்லா அதிகமா நல்லா ஸ்ட்ராங்கா போட்டு அவருக்கு வந்து ஒரு தேநீர் கொடு, டீ கொடு அப்படின்னு சொல்றாரு பாபா. இத்தகைய உட்கருத்து வலஞ்செறி சொற்களை கேட்டு சோல்கர் மிகவும் மனதுருகி போனார். வியப்பால் செயலிழந்தார். பாபா சொல்லியிருக்கலாம்ல, ஒரு டீ குடிச்சிட்டு போங்க, காஃபி குடிச்சிட்டு போங்கன்னு சொல்லலாம். ஆனால் பாபா என்ன சொன்னார், சர்க்கரை போட்டு டீ கொடு. டீ கொடுக்கறனாலே நம்ம சர்க்கரை போட்டு தான் கொடுப்போம். இல்லைன்னா அதிகபட்சம் என்ன கேட்போம், உங்களுக்கு சுகர் இருக்கா, சர்க்கரை வேணுமா வேணாமான்னு கேட்போம். அது சர்க்கரை போட்டு கொடுனா சர்க்கரை போட்டு தானே டீ எல்லாரும் கொடுப்பாங்க. ஆனால் பாபா ஏன் அப்படி சொல்லணும்? அப்போ பாபாவுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. ஒரு பக்தன் எப்படி வந்து காணிக்கையை செலுத்துறான், ஒரு அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான், ஒரு சின்னதாக ஒரு தேங்காய் வாங்கி கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இல்லை பெருசாக ஏதாவது ஒரு டொனேஷன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு பைசாவும் அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான், அது நமக்காக வந்து கொடுக்குறான், அப்போ அவன் எவ்வளோ தியாகம் பண்ணியிருப்பான், இது எல்லாமே சாய்க்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அந்த சுகர் இல்லாமல் சர்க்கரை இல்லாமல் அவர் இத்தனை நாள் சாப்பிட்டுட்டு வந்திருக்கிறதுக்காக தான் பாபா என்ன சொல்கிறாரு, அவனுக்கு நீ வந்து சர்க்கரை போட்டு, அதுவும் நல்லா முழுவதுமாக சர்க்கரை போட்டு ஒரு டீ கொடு அப்படின்னு அந்த ஜோக்கிட்ட வந்து சொல்கிறாரு. இதை கேட்ட சோல்கருக்கு எப்படி இருந்திருக்கும்ல, எப்படி இருந்திருக்கும். ஒரு பையன் வெளியூர்லலாம் வேலை பார்த்துட்டு இருந்திருப்பான், அங்கே நல்லா தான் சாப்பிட்டுட்டு இருந்திருப்பான். வீட்டுக்கு வரும்போது, வீட்டுக்கு வந்தோடனே ஏதாவது ஒரு மாதம் இல்லைனா ஒரு வாரம் கழிச்சு ஏதாவது லீவுக்கு வீட்டுக்கு வருவான். வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா, என்னப்பா இழைச்சி போயிட்ட, திரும்ப போயிட்ட, ஒழுங்காக சாப்பிடலையாப்பான்னு அவங்க அம்மா கேட்டு சாப்பிட வைப்பாங்க பாருங்க. அந்த மாதிரி நம்மளோட சாய் தாய்மையுள்ளம் கொண்டு வரணும். நம்ம அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இருக்கோம், ஆனால் அவர் தாய்மையோட சிறந்தவர் நம்மளோட சாய். அது மட்டும் இல்லாமல் பாபாவின் பாதங்களில் வீழ்ந்தார். தனது விருந்தினருக்கு அளிக்கப்பட வேண்டிய தேநீரை பற்றிய வழிநெறியை கேட்டு ஜோகும் ஆச்சரியம் அடைந்தார். அவருக்கும் வந்து ஆச்சரியம், பாபா ஏன் இப்படி நம்ம தேநீருக்கு வந்து டீக்கு வந்து சர்க்கரை போட்டு கொடுன்னு சொன்னார், அதுக்கு பின்னாடி இவ்வளோ காரணங்கள் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவரு இன்னும் வந்து ஆச்சரியப்பட்டு போறாரு. தமது சொற்களின் மூலம் சோல்கரின் மனதில் நம்பிக்கையையும் பக்தியையும் தோற்றுவிக்க பாபா விரும்பினார். அவருடைய விரதப்படி தாம் கற்கண்டை பெற்றுக்கொண்டதாயும் உணவில் சர்க்கரை பயன்படுத்தக்கூடாது என்ற அவரது ரகசிய தீர்மானத்தையும் தாம் முழுமையுமாக அறிந்திருப்பதாக அது அங்கனம் இருந்தபடியே பாபா குறிப்பிட்டார். பாபா கூறியதன் பொருளாவது, என் முன்னர் பக்தியுடன் உங்களது கரங்களை நீட்டுவீர்களேயானால் உங்கள் உடனேயே இரவும் பகலும் உங்களுடன் கூடவே நான் இருக்கிறேன். இவ்வுடம்பால் நான் இங்கேயே இருப்பினும் ஏழு கடலுக்கு அப்பால் நீங்கள் செய்வதையும் நான் அறிவேன். இந்த பரந்த உலகின் கண் நீங்கள் விரும்பியபடி எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள். நான் உங்களுடனேயே இருக்கிறேன். உங்களது இதயமே எனது இருப்பிடம். நான் உங்களுக்குள்ளேயே இருக்கிறேன். உங்களது இதயத்துள்ளும் அதை போன்ற சகல ஜீவராசிகளின் இதயங்களினுள்ளும் இருக்கும் என்னையே எப்போதும் வணங்குவீர்களாக. என்னை இங்கனமாக அறிபவர் உண்மையிலேயே ஆசீர்வதிக்கப்பட்டவரும் அதிர்ஷ்டசாலியும் ஆவார். இவ்வாறாக எவ்வித அழகிய முக்கியமான நீதி இவ்விதமாக அழகிய முக்கியமான நீதி பாபாவினால் சோல்கருக்கு உபதேசிக்கப்பட்டது. சோல்கருக்கு மட்டும் கிடையாது, இந்த உபதேசம் நம்ம எல்லாருக்கும் தான். இரண்டு பள்ளிகள், இரண்டு சிறிய பள்ளிகள் கதையுடன் இவ்வத்தியாயத்தை முடிப்போம். ஒருமுறை பாபா மசூதியில் அமர்ந்து இருந்தார். ஒரு பக்தரும் அவர் முன்னர் அமர்ந்திருந்தார். ஒரு பள்ளி டிக் டிக் துடிப்பை விளைவித்தது. அது ஒரு பள்ளி வந்து கத்துது, பள்ளி கத்தும்ல டிக் டிக்னு, அந்த மாதிரி ஒரு பல்லு வந்து கத்துது, அந்த சவுண்ட் வந்து கேட்குது. பள்ளி கத்துன சத்தத்தை கேட்ட அந்த பக்தர் வந்து உணர்ச்சி வசப்பட்டு பாபா கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. இந்த பள்ளி கத்துதே, இது நல்ல சகுனமா அபசகுனமா பாபா, சொல்லுங்க பாபான்னு கேட்கிறாரு. அதற்கு பாபா சொல்றாரு, இது நல்ல அடையாளமோ அல்லது தீய சகுனமோ என்று பாபாவை கேட்டார். அப்பள்ளியின் சகோதரி அதனை பார்க்க அவுரங்காபாத்திலிருந்து வந்து கொண்டிருப்பதாகவும் அதனால் அப்பல்லி மிகவும் மகிழ்ச்சியுற்று இருக்கிறது என்றும் பாபா கூறினார். பாபா சொல்வதன் அர்த்தம் புரியாமல் அவர் மௌனமாய் அமர்ந்து இருந்தார். உடனேயே அவுரங்காபாத்திலிருந்து குதிரையில் ஒரு பெருந்தகை பாபாவை பார்க்க வந்தார். அவர் மேற்கொண்ட பயணத்தை தொடர விரும்பினார் மேற்கொண்டு பயணத்தை தொடர விரும்பினார். ஆனால் அவரது குதிரை பசியாயிருந்தபடியால் நகர்வதாக இல்லை. அதற்கு அந்த குதிரை சாப்பிடுவதற்காக கொள்ளு தீவனம் வந்து தேவைப்படுது. கொள்ளு கொண்டு வருவதற்கு தனது தோளிலிருந்து ஒரு பையை எடுத்தார். தூசியை போக்குவதற்காக தரையில் அடித்தார். அதிலிருந்து ஒரு பல்லி விழுந்தது. எல்லோர் முன்னிலையும் அது சுவரில் ஏறியது. கேள்வி கேட்ட பக்தரிடம் பல்லியை நன்றாக கவனிக்கும்படி பாபா கூறினார். அது உடனே தனது பெருமையான நடையுடன், பல்லி எப்படி பெருமையா நடந்து போதான், தன் சகோதரியை நோக்கி சென்றது. நீண்ட காலத்திற்கு பின்னர் இரண்டும் சந்தித்தன. ஒன்றையொன்று முத்தம் கொடுத்து கட்டியணைத்து கொண்டன. சுற்றி சுற்றி ஓடி வந்து அன்பால் நடனமாடின. ஷீரடி எங்கே இருக்கிறது? அவுரங்காபாத் எங்கே இருக்கிறது? குதிரையிலிருந்து வந்த அந்த மனிதர் பல்லியுடன் எங்கனம் அவுரங்காபாத்திலிருந்து வந்தார்? இரண்டு சகோதரிகள் சந்திக்கப் போவதை எங்கனம் பாபா முன்னாலேயே தீர்மானிக்க தரிசனம் செய்தார்? எப்படி பாபாவுக்கு வந்து தெரிஞ்சிருந்தது இதெல்லாம்? இவையெல்லாம் உண்மையிலேயே மிகவும் ஆச்சரியமானதும் பாபாவின் எங்கும் நிறை பேரறிவையும் அனைத்தையும் உணரும் ஆற்றலையும் மெய்ப்பிப்பது ஆகும். எவர் ஒருவர் இவ்வத்தியாயத்தை பக்தியுடன் படிக்கிறாரோ அல்லது தினமும் கருத்தூன்றி பயில்கிறாரோ, சத்குரு சாய்பாபாவின் அருளால் அவரது அனைத்து ஆழ்துயர் நிலைகளும் அகற்றப்படும். எனவே ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.